Tamil Murasu வழங்கும் இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். singaporeairlines நிறுவனமும் scoot நிறுவனமும் அதன் போயிங் 787 ரக விமானங்களின் எரிபொருள் விசைகளை சோதித்துள்ளன. இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் ஏர் இந்தியா விமானம் அண்மையில் விழுந்து நொறுங்கியதை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த சோதனைகள் நடத்தப்பட்டன. விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் எரிபொருள் விசை ஓடுபாதையிலிருந்து புறப்பட்ட 3 வினாடிகளுக்குள் முடக்க நிலைக்கு மாறியதாக கூறப்படுகிறது. அதனால் விமானத்தின் 2 இயந்திரங்களும் செயல்படவில்லை என்று ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மனிதவள அமைச்சு 500க்கும் அதிகமான வேலையிடங்களில் நடத்திய சோதனைகளில் 230,100 வெள்ளி மதிப்பிலான அபராதங்களையும் 3 வேலை நிறுத்த உத்தரவுகளையும் பிறப்பித்துள்ளது. ஏப்ரல், ஜூன் மாதங்களில் கட்டுமானம், உற்பத்தி, கடல் சார்ந்த துறைகளில் உள்ள இயந்திர பாதுகாப்பை குறிவைத்து சோதனைகள் நடத்தப்பட்டன. சோதனைகளின் மூலம் வேலையிடங்களில் 1200க்கும் அதிகமான பாதுகாப்பு இல்லாத வேலையிட சூழல்கள் வெளிச்சத்துக்கு வந்தன. 2023ஆம் ஆண்டு நிகழ்ந்த 3 பில்லியன் பண மோசடி தொடர்பில் சொத்துக்களை வாங்க உதவும் 4 சட்ட நிறுவனங்கள் மீதும் வழக்கறிஞர் ஒருவர் மீதும் சட்ட அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. சட்ட சேவைத்துறை இயக்குநர் அது தொடர்பில் நடைபெறும் விசாரணையில் ஒத்துழைத்து வருகிறார். ஏமனில் மரண தண்டனையை எதிர்நோக்கும் கேரள தாதியை காப்பாற்றக் கோரிய வழக்கை உச்ச நீதிமன்றம் ஏற்றுள்ளது.
இந்திய
ஏமனில் கொலை குற்றத்திற்காக மரண தண்டனையை எதிர்நோக்கும் நிமிஷா பிரியாவை காப்பாற்ற மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதற்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்று அனைத்துலக நடவடிக்கை மன்றம் என்ற அமைப்பின் சார்பில் வழக்கறிஞர் சுபாஷ் சந்திரன் மனு தாக்கல் செய்திருந்தார். பாலக்காடு மாவட்டத்தை சேர்ந்தவர் NimishaPriya. Axiom விண்வெளி வீரர்கள் பூமிக்கு ஆக்சியம் ஸ்பேஸ் நிறுவனமும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமும் இணைந்து மேற்கொண்ட அண்மைய விண்வெளி பயண திட்டத்தின் கீழ் அனைத்துலக விண்வெளி நிலையத்துக்கு சென்றிருந்த விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்புகின்றனர்.
திரும்பினர்.
அனைத்துலக விண்வெளி நிலையம் இந்தியாவின் கிழக்கு கரைக்கு மேல் சுற்றி வந்து கொண்டிருந்த போது டிராகன் விண்கலம் பூமி பயணத்தை தொடங்கியதாக கூறப்பட்டது. இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா உட்பட அந்த நால்வரையும் சுமந்தபடி பூமிக்கு திரும்பியதாக கூறப்பட்டது. இதுபோன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசின் இணைய பக்கத்திலும் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக இளவரசி ஸ்டீபன்.